முதல்ல நம்ம வேளாண்மையில் வந்து நம்மளுடைய இலக்கு என்ன, நம்மளுடைய லட்சியம் என்னங்கிறது முதல்ல தெரியணும். விளைச்சலா, பணமா, தரமா, உழைப்பா, உழைப்பு, பொருள் செலவு, வருவாய், 4-5 தலைப்புங்கிறது தான் வேளாண்மை வருது. என்னெல்லாம் வருதுங்க? வேளாண்மை உணவுக்காக தான் பண்ணுறோம், ரைட்டா? உணவு, அப்புறம் உழைக்கிறவனுக்கான பணம், உழைப்பவனுக்கான பணம், உழைப்பு அது பணமாக இருக்கலாம், அல்லது ஆட்களாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், உரமாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அப்புறம் விளைச்சல், விளைச்சலோட அளவு, அப்புறம் செலவுக்கும் வரவுக்கும், வருவாய் வந்து என்ன விளைச்சலில் தானே வருது. அது எல்லாத்துக்கும் மேலே இன்னொன்று இருக்குது, விளைச்சலோட தரம். வேளாண்மை உலகம் பூரா என்னத்துக்காக பண்ணுறாங்கன்னு யாருக்காவது தெரியுமா? ஒரு உழவனை போய் கேளுங்களேன், எதுக்காக விவசாயம் பண்ணுறேன்னு. பணம் சம்பாதிக்கிறதுக்காக பாரு. அரசாங்கத்தை ஏன் விவசாயிக்கு இவ்வளோ தூரம் மானியம்லாம் கொடுத்து உரம்லாம் வாங்கி போட்டு பண்ண சொல்கிறீங்க? மக்களுக்கான உணவு அரசாங்கம் சொல்லுது. உண்மை என்ன தெரியுமா? உண்மை என்ன தெரியுமா? யாருக்காவது சொல்ல தெரியுமா உண்மை என்னன்னு? வேளாண்மை எதுக்காக பண்ணுறோம் தெரியுமா? சாப்பிட்றவனோட உடம்பும் உயிரும் பத்திரமா இருக்கிறதுக்காக பண்ணுறோம். அந்த உணவை சாப்பிட்டா முதல்ல அவனுக்கு நோய் வரக்கூடாது, அந்த சுவையிலையோ அந்த மருத்துவ பண்புலையோ முதல்ல குறை வரக்கூடாது. இதுதான் முதல் இலக்கு, தெரிஞ்சுக்கோங்க. வேளாண்மைங்கிறது உழவனை காப்பாற்றுறதா, எதையாவது உரத்தை கொட்டி விஷத்தை அடித்து விளைய வச்சு நாட்டு மக்களுக்கு உணவு இல்லைங்கிறதுக்காக டன்னு கணக்கில் உற்பத்தி பண்ணி கொண்டு கொட்டி அவன் சீக்காளியாக நோயாளி ஆனாலும் பரவாயில்லன்னு பண்ணுறதுக்கு பேர் வேளாண்மை இல்லை. ரெண்டாவது, அதுக்காக பணம் வேணுங்கிறதுக்காக அவன் வேலை செய்கிறவனை அப்படியே சித்திரவதை பண்ணி அப்படி தானே போய் பண்ணுறோம். அவன் அதை தவிர வேளாண்மையை விட்டு வெளியிலே போக முடியாது. அந்த மாதிரி அவனை வேளாண்மையை அடிமைகளாக உருவாக்குறது, இது அதை விட கொடுமை. அடுத்ததாக பணம், உற்பத்தி பண்ணுற பணம், பொருளோட தரம், இது எல்லாமே தற்காலிக வேளாண்மையில் அப்படியே தவறுன்னு வருது. முதல்ல சாப்பிட்றவனோட, இவன் உற்பத்தி பண்ணுறவனும் அதை தான் சாப்பிட்றான். உற்பத்தியே பண்ணாமல் நாங்கள் வெறும் சாப்பாடு மட்டுமே சாப்பிட்றோம், நுகர்வோராக இருந்து வெறும் உணவை சாப்பிட்றவங்களா இருக்கிற எல்லா மக்களும் அதை தான் சாப்பிட்றாங்க. உற்பத்தி செய்யாதவர்களும் உற்பத்தி செய்கிறவர்களும் ஒரே உணவை தான் சாப்பிட்றாங்க. அது ரசாயன உரமோ பூச்சி மருந்தோ இடுபொருளோ பயன்படுத்தி செய்கிறது. அடுத்ததாக பணம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல்ல வேளாண்மை செய்கிறதோட முக்கியமான நோக்கம் உணவோட தரம், மருத்துவ பண்பு, அதுக்கப்புறம் விளைச்சல். அந்த விளைச்சல் அந்த வேளாண்மை செய்கிறவனை எந்த விதத்திலும் வருத்தவே கூடாது. பொருள் செலவாவோ ஆள் செலவாவோ அவனை இம்சையே பண்ணக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும்னா பயிர் எண்ணிக்கை, பயிர் எண்ணிக்கை. நீங்கள் அதிக விளைச்சலுக்காக என்ன பண்ணுறாங்க, நெருக்கி பயிரை நட கற்றுக் கொடுக்குறாங்க. அது உணவினுடைய தரத்தில் குறைச்சலாக வருது. உணவினுடைய தரத்தில் குறைச்சலாக வருது. எப்படி ரொம்ப எளிமையாக சொல்லலாம். அரை அடிக்கு ஒரு கத்திரி எண்ணெய் வச்சிங்கன்னா நிறையா காய்க்குமா? 2 அடிக்கு ஒன்று வச்சிங்கன்னா காய்க்குமா? தென்னம்பிள்ளை 2 அடிக்கு ஒன்று வச்சா காய்க்குமா? அப்போ அதோட ஆரோக்கியமும் விளைச்சலுமே குறிப்பிட்ட அளவு பயிர் இடைவெளியை கேட்குது.
அப்போ தான் ஆரோக்கியம் வருது. அப்போது அந்த மாதிரி பார்த்தோம்னா நம்ம இது வரைக்கும் அந்த மாதிரி பண்ணவே இல்லை.
காரில் வந்து
ஏக்கருக்கு 800 செடி மாங்கன்று வச்சிங்கன்னா இந்த வருஷமே பூக்கிற ஒட்டுக்கண்ணை இந்த வருஷமே வைக்கலாம், இந்த வருஷமே அறுவடை பண்ணலாம்.
அப்படியே போகிறேன். ஆனால் ஆட்டோவில் போவோம், வேற ஒரு தோட்டத்துக்கு போவோம்.
தமிழர் வேளாண்மையில் பார்த்தீங்கன்னா 25 கன்று 30 கன்று தான்.
அப்புறம் ஒட்டன்சத்திரம் போயிட்டு அப்படியே வீட்டுக்கு கேட்டுங்க.
40 அடியிலேருந்து 60 அடி இடைவெளி சொல்கிறோம்
காரில் பின்னாடி போட்டுட்டு
பின்னாடி போட்டு
பயிருக்கு. அப்போ ஒரு ஏக்கரில் எத்தனை கன்று வரும்?
ஆள் போய் நைட் ஆயிரும். ஆனால் அது வரைக்கும் காரில் இருந்தால் பரவாயில்ல.
25-30 கன்று தான் வரும். இவன் என்ன பண்ணுவாங்கிறீங்க? நாங்கள் 10 அடிக்கு கத்திரி கன்று சொல்கிறோம், ஒரு ஏக்கரில் எத்தனை கத்திரி செடி வருங்கிறீங்க?
குச்சி தான் விட்டுருக்கேன். காடி வாரம் உள்ள வீட்டுக்குள்ளே
பரவாயில்ல.
யோசிச்சு பாருங்கள்.
இப்போ அங்கே என்ன உட்காந்துருந்தீங்க?
இந்த கொஞ்சோண்டு கழிச்சியில் கொஞ்சோண்டு இருந்துச்சாங்கண்ணா உட்காந்து அனுபவிச்சு
இவன் மஞ்சள் பையில தான் பறிச்சுட்டு போவான். அரை அடிக்கு ஒரு கன்று வைக்கிறவன் டாடா ஏசில் ஏற்றுவான், குட்டி யானையில் ஏற்றுவான், வேனில் ஏற்றுவான், காய்கறியை கொண்டு போய் சந்தையில் கொட்டுவான்.
வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. பேசுறதுனா வீடியோ
யாரா நிறையா பணம் சம்பாதிப்பா அப்படின்னு கேட்பாங்க.
கொஞ்சோண்டு இந்த கழிச்சிலாம் இங்கே போட்டிருந்தாங்க, 3 தான் இருந்தது. அதை
இவனுக்கு ஒரு வருஷம் வரைக்கும் நின்று காய்க்கும். தமிழர் வேளாண்மை முறைங்கிறது விளைச்சலோட கால அளவு.
அதோட மடியில்
நாங்கள் வாழ வச்சா கூட 10 வருஷத்துக்கு வெட்டணும்னு சொல்லி கொடுக்குறோம்.
கொஞ்ச நேரம் வெயில் 50 ஏன்னா
மறுபடியும் கவனிங்க, பயிர் எண்ணிக்கையை தான் நீங்கள் பராமரிக்கணும். பயிரோட இடைவெளியை போதுமான அளவு கொடுக்கலன்னா அந்த உணவு தானியத்தில் ஆரோக்கியம் குறைஞ்சிரும், அதோட மருத்துவ பண்பு குறைஞ்சிரும், பயிர் பாதுகாப்பு இயற்கையாகவே குறைஞ்சிரும்.
சந்தோஷமாக இருக்கும்.
இதனால தான் சொன்னாங்க பயிர் பாதுகாப்புக்கு குருவை நண்டூர, சம்பா நரிவோட, வாழை வண்டியோட, தென்னை தேர்வோட.
ரொம்ப ஹாப்பியாக இருந்தீங்க. நம்மளும் ஃபஸ்ட்டே பேசியாச்சு.
இந்த பயிரை வந்து ஒரு அடிக்கு ஒன்று போட சொல்லி புடிவாதம் முடிச்சு ஒரு அடிக்கு ஒன்று போட்டிருக்காங்க. அந்த கடலை செடி, இந்த கடலை செடியில் எங்காவது மூச்சு விட இடம் இருக்கா பாருங்க.
காய அப்போ தான் வேர் சரியாக இருக்காது. வேரில் நல்லா காய்ஞ்சாதான் பூச்சி வராது கண்ணுக்கு.
இல்லை இல்லை இல்லை. ஆனால் இதுவே 2 அடிக்கு ஒரு செடி வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இவங்க ஒரு அடிக்கு ஒன்றுன்னு சொன்னாங்க, ஆனால் அந்த மக்கள் வந்து அரை அடிக்கு ஒன்று போட்டிருக்காங்க.
அதுக்கப்புறம்
இங்கே பாருங்கள், அரை அடிக்கு ஒரு செடி இருக்குது.
அது வராமல் இருக்கிறதுக்கு காய வைக்கணும்.
ஒரு அடிக்கு ஒன்று இருந்தால் கூட அநேகமாக இந்த செடியாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் பிடுங்கிடுறேன், என்ன திட்டினாலும் பரவாயில்ல. 1
கொடுங்க ஐயோ, உன்னை எதுக்கு திட்டுறான்?
2, ஒரு அடிக்கு ஒன்றுன்னா எவ்வளோ தேவைப்படுதுன்னு பாருங்கள். 3 4, இவ்வளோ இடைவெளி இருந்ததுன்னா இந்த செடி என்ன செஞ்சுருக்கும், இன்னும் படர்ந்துருக்கும். இதுவே ஒரு அடி இல்லை, இதை பாருங்கள், இது அரை அடி தான் ஒரு சான்கிறது.
அவ்வளோதாங்க, பொம்பளை அப்படி தான் குச்சி போடுவாங்க.
இருங்க, ஒன்றும் இல்லை, இல்லை. இப்போது இவ்வளோ செடி நம்மளுக்கு தேவைப்படாது ஒரு அடின்னா. இப்படி இருந்ததுன்னா இந்த செடி இன்னும் படரும்.
ம்
படருமா இல்லையா?
படரும்.
குத்து செடியாக வராது, இது வரும்.
இதுக்கும் போய் மண் கொடுக்கணும்.
இப்போது நீங்கள் இந்த கிளையெல்லாம் மண் சேர்க்கலாம், விரும்பினா சேர்க்கலாம்.
ம் ஆ ஆ அப்படி மண் சேர்க்கணும்.
தமிழர் வேளாண்மையில் நீங்கள் சரியான முறையில் வெப்பாத்தி குழி எடுத்து போட்டிங்கன்னா இது தானாகவே படர்ந்துடும்.
அப்போ அந்த இந்த முக்கால் முக்கால் அது இந்த நான் அஞ்சு
காய்கள் வந்து இவ்வளோ இருக்காது, நிறையா இருக்கும். இதில் இருக்கிற காய் பாருங்க, இந்த ஒரு செடி நெருக்கமாக இருந்ததில் இதில் பாருங்கள் எத்தனை காய் இருக்குன்னு. 2 3 5 2 5 3 8 காய் தான் இருக்குது. இதில் கொஞ்சம் காய் கூட இருக்குது, இதில் இன்னும் கொஞ்சம் கூட இருக்குது. இந்த கிளைகள் இவ்வளோ கிளைகள் விடுறதுக்கு இந்த இடத்துல பக்கத்துலலாம் செடி இல்லைன்னா இன்னும் நிறைய தூர் வந்திருக்கும், நிறைய காய்கள் வந்திருக்கும். அப்போது இவ்வளோ செடி தேவையே இல்லை.
மண்ணும் அணைக்கணும்.
இங்கே பாருங்கள், 3 4 5 6 7 செடி தேவையில்லைங்க ஒரு செடிக்கு இடையில. அப்போ இந்த தோட்டத்திலேயே எண்ணி போட்டுடலாம் கடலை. விளைச்சல் வேணால் கொஞ்சமாக தெரியலாம், ஏன்னா இவ்வளோ செடி இருக்கிற விளைச்சல் வந்து 7 செடி இவ்வளோ செடி காய்ச்சிருக்கிறத இது காய்க்குமா, ஒரு செடி காய்க்குமா? இது படி என்ன கேட்பாங்கல்ல, ஏன்னா 7 செடியில் இவ்வளோ காய் வந்திருக்குல்ல.
ஆனால் இந்த ஒரு செடி இருந்து இந்த போதுமான அளவு இடைவெளி இருந்து காய்க்கிற விளைச்சல் தரம் இருக்குது பாருங்கள். அது இதுக்கு எந்த பயிர் பாதுகாப்பும் தேவையில்லை. நீர் பாய்ச்சினா கூட அவ்வளோ இடத்துலையும் படர்ந்து காய்க்கும். இவ்வளோ காய் இதில் வராமல் இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த உணவோட தரம் இந்த மாதிரி நெருக்கமாக போட்டிங்கன்னா அந்த உணவில் வராது. இதை நான் அவசியம் சொல்லணும். இதை சொல்லலைன்னா நான் தப்பு பண்ணுறேன்னு அர்த்தம். நீங்கள் விளைச்சலோட அளவை பார்க்குறீங்க, நான் விளைச்சலோட தரத்தை விரும்புகிறேன். இதுதான் தமிழர் வேளாண்மை. தமிழர் வேளாண்மை என்பது போதிய அளவு பயிர் இடைவெளி, பயிர் பாதுகாப்பையும் தன்னுள்ளே கொண்டது. அது விளைச்சலின் தரத்தை தீர்மானிக்கிறது, விளைச்சலின் அளவு அல்ல. சரியா? வெறும் கேள்விக்கான பதிலை மட்டுமே படிச்சுட்டு மாஸ்டர் பட்டம் வாங்குறவங்களாம் ஒரு காலத்திலும் ஆராய்ச்சி செஞ்சு விஞ்ஞானியாக மாற முடியாது. அவன் உண்மையிலேயே படிப்பை படித்தவன் மட்டும்தான் அந்த பாடத்தில் என்ன வருதுன்னு யோசிப்பான், அதுக்கப்புறம் போவான். எல்லாருமே டிஸ்டிங்ஷன் வாங்கி பாஸ் பண்ணுற எல்லோரும் வேணால் பணம் சம்பாதிப்பாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி வேலைக்கு தான் அவங்க படிக்கிறாங்க, படிக்க வைக்கிறாங்க. ஆனால் கல்வியினுடைய உச்சத்தை தொடுறதுக்காக இல்லை. அது மாதிரி உணவினுடைய உச்சத்தையோ பயிர் சர்வு இந்த மாதிரி இவ்வளோ எவ்வளோ விதை குறையும் பாருங்கள். இதில் விதையோட அளவே குறைஞ்சிரும். சரியா? அதேமாதிரி விளைச்சல் நிச்சயமாக இந்த அளவு விளைச்சல் இல்லைனாலும், ஆனால் இந்த 8 செடியோட காய் இது ஒன்றில் வரலன்னாலும் நிச்சயமாக இது ஒரு செடி காய்க்கிறத விட கூட இருக்கும். இந்த ஒரு செடி காய்ச்சிருக்கு பாருங்கள், இதை விட இது கூட இருக்கும். ஏன்னா அவ்வளோ தூரம் இடம் படர்ந்துருக்கும், விளைச்சல் அதிகரிச்சிருக்கும். இந்த இடத்த நான் விரும்புகிறேன் என்னுடைய அடிப்படையில், என்னுடைய இதுக்கு. அப்போனா இவன் பேச்சை கேட்டிங்கன்னா வேளாண்மை செய்கிறவன் தள்ள துணியை போட்டு போகணும்னு சொல்லுவாங்க நிறைய பேர். இல்லை, வாழ்நாள் முழுவதும் விளைஞ்சிக்கிட்டே இருக்கும். பயிர் பாதுகாப்பே தேவைப்படாது. இவங்களுக்கு இலவசமாக விளையிறது மாதிரி விளைஞ்சிக்கிட்டே இருக்கும். விளைச்சலோட அளவு சராசரி செடியை விட பக்கத்து செடியை விட 3 பங்கு 4 மடங்கு ஆண்டுக்காண்டு அதிகரிச்சுட்டு போகும் விளைச்சல். மிக குறைந்த பயிர் எண்ணிக்கை, ஆனால் நிறைய விளைச்சல் வரும். இந்த இடத்த புரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
இந்த ஒரு செடி.
அப்படியே கண்டினியூ.
கொஞ்சம் இடைவெளி அதிகமாக இருந்த இடத்துல எவ்வளோ காய் வந்துருக்கு பாருங்க. இது இடைவெளி அதிகமாக இருந்த இடத்துல பிடுங்கின செடி எவ்வளோ காய் இன்னும் வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கு பாருங்க, முயற்சி பண்ணுது பாருங்க. இன்னும் நிறைய பிஞ்சு இறங்குது பாருங்க. இதுதாங்க இந்த கிளையிலெல்லாம் கூட இறங்கி அங்கெல்லாம் கூட பிஞ்சு வைக்கிது பாருங்க. கிளைகள் படர்ந்து இந்த கிளையில வர்ற இதெல்லாம் கூட இது மாதிரி தாங்க படரும். அப்போ உங்களுக்கு உழைப்பு ரொம்ப கொஞ்சம். தண்ணீர் பாய்ச்சினா கூட ஒரு செடி வேணுங்கிற அளவு தண்ணி குடிக்கும். இப்போ எல்லாமே போட்டி போட்டுக்கிட்டு தான் சூரிய வெளிச்சத்தையோ வெப்பத்தையோ நீரையோ மண்ணில் இருக்கிற வளத்தையோ போட்டி போட்டுக்கிட்டு எடுக்கணும். ஆனால் அதில் போதுங்கிற அளவு கிடச்சி எடுக்கும். பயிர் பாதுகாப்பு, பயிர் இடைவெளி கொடுத்தீங்கன்னா அதுதாங்க விளைச்சலினுடைய தரத்தை உயர்த்தும், சுவையை உயர்த்தும். உழைக்கிறவனுக்கு ஆயாசம் இல்லாமல் இருக்கும், இளைக்காதவனுக்கு. உதாரணமாக இதில் ஒரு 5000 செடி இருந்தால் ஒரே ஒரு மனுஷன் மண்ணள்ளி போட்டு போயிடுவான் களை எடுக்கிறது. இவ்வளோ செடிக்கு இடையில களை எடுக்கிறதே பெரிய இம்சையாக இருக்கும், களை எடுக்கிறதா இருந்தால் சொல்கிறேன். அந்த மாதிரி வேளாண்மையை எளிதாக்கிற வித்தைகளை கற்றுக்குவாங்க. ஒரு மூலையில் செஞ்சு பாருங்கள். நாங்கள் இதை கட்டாயப்படுத்தலை. ஒரு ஏக்கர் கடலை வச்சுருந்தீங்கன்னா ஒரு 10 சென்டில், ஒரு 5 சென்டில், 2 சென்டில் இந்த வேளாண்மை முறையை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு விடை தெரியும். நன்றி, வணக்கம்.